அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் N M M S தேர்வுக்கான அறிவியல் பாடப்பகுதிகளை பார்த்து வருகிறோம். இதற்கு முன்னர் முக்கிய தினங்களை பார்த்துள்ளோம். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கிறேன், சென்று பாருங்கள். இன்றைய பகுதியில் அலகுகள் சார்ந்த கேள்விகளை பார்க்கலாம். அதில் அலகுகள் அலகுகள் அடிப்படை அளவுகள், வழி அளவுகள் என இரண்டு வகைப்படும். அதில் அடிப்படை அளவுகள் ஏழு வகைப்படும். அதில் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நீளம், நீளத்தின் அலகு மீட்டர், அதனுடைய குறியீடு எம். நிறையின் அலகு கிலோகிராம், அதனுடைய குறியீடு கேஜி. காலத்தின் அலகு வினாடி, அதனுடைய குறியீடு எஸ். வெப்பநிலையின் அலகு கெல்வின், அதனுடைய குறியீடு கே. மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர், அதனுடைய குறியீடு ஏ. பொருளின் அளவு மோல், அதனுடைய குறியீடு எம்ஓஎல். ஒளிச்செறிவின் அலகு கேண்டிலா. இந்த அடிப்படை அளவு ஏழுமே முக்கியமான கேள்விகள் கேட்கப்படும். அடுத்ததாக வழி அளவுகள். வழி அளவுகள் அடிப்படை அளவுகளை பெருக்கினாலோ வகுத்தாலோ கிடைக்கும் அளவுக்கு பேர் தான் வழி அளவுன்னு சொல்லுவோம். பரப்பு, பரப்பு ஈக்குவல் டு நீளம் இன்ட்டு அகலம். நீளத்தை நாம் மீட்டரில் அளக்கலாம், அகலத்தையும் மீட்டரில் அளக்கலாம். அப்போ metre into metre, metre square. கன அளவு, கன அளவினுடைய மற்றொரு பெயர் வந்து பருமன் கூட சொல்லலாம். பருமன் அல்லது கன அளவு நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம். நீளத்தையும் மீட்டரில் அளக்கலாம், அகலத்தையும் மீட்டரில் அளக்கலாம், உயரத்தையும் மீட்டரில் அளக்கலாம். அப்போ metre into metre into metre, metre cube. வேகம் ஈக்குவல் டு தூரம் பை காலம். தூரத்தை நம்ம மீட்டரில் அளக்கலாம், காலத்தை வினாடி. அப்போ மீட்டர் பை வினாடின்னு சொல்லலாம். மீட்டர் பை வினாடி அல்லது மீட்டர் வினாடி மைனஸ் ஒன். மின்னூட்டம், மின்னூட்டம் ஈக்குவல் டு மின்னோட்டம் இன்ட்டு நேரம், இதனுடைய அலகு கூலும். அடர்த்தி, அடர்த்தி ஈக்குவல் டு நிறை பை கன அளவு. நிறையின் அலகு கிலோகிராம், கன அளவினுடைய அலகு மீட்டர் கியூப், அதை கிலோகிராம் மீட்டர் மைனஸ் கியூப். அடுத்ததாக திசைவேகம். திசைவேகம் ஈக்குவல் டு இடப்பெயர்ச்சி பை காலம். திசைவேகத்தின் அலகு மீட்டர் பை வினாடின்னு சொல்லலாம், அல்லது மீட்டர் வினாடி மைனஸ் ஒன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது முடுக்கம். திசைவேக மாறுபாடு பை காலம். திசைவேக மாறுபாடை எப்படி சொல்லலாம்னா நாம் இறுதி திசைவேகம் மைனஸ் ஆரம்ப திசைவேகம் அப்படின்னு சொல்லலாம். முடுக்கம் ஈக்குவல் டு திசைவேக மாறுபாடு பை காலம். அதனுடைய அலகு மீட்டர் பை வினாடி பை வினாடி அல்லது மீட்டர் வினாடி மைனஸ் டூ. வான் மற்றும் கடல்வழி போக்குவரத்துகளில் தொலைவினை அளவிடும் அலகு நாட்டிக்கல் மைல். ஒரு நாட்டிக்கல் மைல் என்பது எத்தனை கிலோமீட்டர்? ஒன்று புள்ளி எட்டு ஐந்து இரண்டு கிலோமீட்டர்.
கப்பல் மற்றும் விமானங்களின் வேகத்தை அளவிடும் அலகு நாட். வான் மற்றும் கடல்வழி போக்குவரத்தினுடைய தொலைவை அளக்க நாட்டிக்கல் மைலை பயன்படுத்துகிறோம். கப்பல் மற்றும் விமானங்களின் வேகத்தை அளவிட நாட் என்ற அலகை பயன்படுத்துகிறோம். ஒரு நாட் என்பது ஒரு மணி நேரத்தில் ஒரு நாட்டிக்கல் மைல் தொலைவை கடந்தால் அதற்கு பெயர் ஒரு நாட்னு பெயர். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். நாம் செல்சியஸ் அலகுலும் அளக்கிறோம் அல்லது ஃபாரன்ஹீட் அலகுலையும் அளக்கிறோம். ஆனால் எஸ்ஐ அலகு கெல்வின். மின்னோட்டம் ஈக்குவல் டு மின்னூட்டத்தின் அளவு பை காலம். அதாவது ஒரு வினாடி நேரத்தில் ஒரு கூலும் மின்னோட்டம் ஒரு கடத்தின் வழியே சென்றால் அதில் செல்லும் மின்னோட்டம் ஒரு ஆம்பியர்னு சொல்லுவோம். அப்போ மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர். சிம்பல் வந்து கேபிட்டல் ஏ. ஒளிப்பாயம் அல்லது ஒளித்திறன் அலகு லுமென். தளக்கோணத்தின் அலகு ரேடியன், ஆர்ஏடி. அதனுடைய குறியீடு ஆர்ஏடி. திண்மக்கோணத்தின் அலகு ஸ்டெரேடியன், குறியீடு எஸ்ஆர். அழுத்தம் ஈக்குவல் டு உந்து விசை அல்லது விசை பை பரப்பு. நம்ம விசையினுடைய அலகு தெரியும். விசையினுடைய அலகு நியூட்டன். பரப்பு தெரியும், மீட்டர் ஸ்கொயர்னு சொல்லுவோம். இப்போ நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர் அல்லது நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ. அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு பாஸ்கல். இது முக்கியமான ஒரு கேள்வி. அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு பாஸ்கல். வளிமண்டல அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு அதுவும் பாஸ்கல்னு சொல்லலாம் அல்லது நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லலாம். பாகுநிலை அல்லது பாகியல் விசையின் சிஜிஎஸ் அலகு பாய்ஸ். இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. பாகுநிலை அல்லது பாகியல் விசையினுடைய எஸ்ஐ அலகு kilogram metre minus one second minus one அல்லது newton second metre minus two. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்ததாக ஒளிவிலகல் எண் அல்லது தனித்த ஒளிவிலகல் எண், இதனுடைய அலகு இல்லை. ஆற்றலின் அலகு ஜூல், அதனுடைய குறியீடு ஜே. வெப்பத்தின் அலகு அல்லது வெப்ப ஆற்றலின் அலகு அதுவும் சேம் அலகு தான், ஜூல். உணவுப் பொருள்களில் உள்ள ஆற்றலின் அளவு கலோரியால் அளக்கலாம், கலோரி. வெப்ப ஏற்புத்திறனின் எஸ்ஐ அலகு ஜூல் கெல்வின் மைனஸ் ஒன்று அல்லது கலோரி பை டிகிரி செல்சியஸ். தன்வெப்ப ஏற்புத்திறனின் எஸ்ஐ அலகு joule kilogram minus one kelvin minus one.
தன் ஆற்றல் எஸ்ஐ அலகு joule kilogram minus one. Calorie மதிப்பினுடைய அலகு கிலோ ஜூல் பை கிராம். அலைநீளத்தின் அலகு, இந்த சிம்பிளுக்கு பேர் லேம்டா அப்படின்னு சொல்லுவோம். அலைநீளத்தின் அலகு மீட்டர். அதிர்வெண்ணின் அலகு ஹெர்ட்ஸ். அலைவீச்சின் அலகு மீட்டர். காந்தப்புலத்தின் அலகு டெஸ்லா அல்லது காஸ். பருப்பொருளின் அடிப்படை அலகு அணு. உயிரினங்களின் அடிப்படை அமைப்பு மற்றும் செயல் அலகு செல். வகைப்பாட்டியலின் அடிப்படை அலகு சிற்றினம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.